Hello viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குட்டி ஸ்டோரி பெரிய லெசன் டே ஃபைவ்ல இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவரை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா India richest start up founder. அது வேறு யாரும் இல்லை, பைஜு ரவீந்திரன் தான். இவர் வந்து founder of Byju learning app. இவரை பற்றி பார்க்கணுன்னா இவங்க அப்பாவும் அம்மாவும் டீச்சர். ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து இங்கிலீஷில் வந்து அவ்வளோக்கா அவரால் பேசவும் முடியல. அதே மாதிரி அந்த சப்ஜெக்டில் பாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். ஒரு நாள் அப்போ தான் யோசிச்சார், நம்ம ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஃப்யூச்சரில் சொல்லித்தரக்கூடாதுன்ட்டு இது பண்ணி தான் இந்த பைஜூஸ்ங்கிற ஆப்பையே உருவாக்குனார். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணுறாங்கன்னு எல்லாம் இதெல்லாம் அவர் உணர்ந்து அதுக்கப்புறமேட்டு தான் இந்த ஆப்பை உருவாக்கி இதில் பார்த்திங்கன்னா எளிமையாக ஈஸியாக சொல்லித்தர மாதிரி வடிவமைச்சிருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆப்பை நூற்றி ஐம்பது ப்ளஸ் மில்லியனர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஸ்கூலில் ஃபெயில் ஆனாலும் லைஃப்பில் ஃபெயில் ஆகலை. அதே மாதிரி படிப்பு கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் பேஷன் இருந்தால் சக்ஸஸ் உறுதி தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பைஜூஸ் என்ன ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, teaching is not a job, it's a revolution. Thanks for வாட்சிங்.